عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்றுடன் 26 தராவீஹ் நிறைவு செய்து 25 நோன்புகளை நோட்டிருக்கின்றோம். 26 25 தராவீஹ் நிறைவு செய்து 24 நோன்புகள் நோட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முழுமையான முறையில் இன்னும் எஞ்சிருக்கக்கூடிய எல்லா நோன்புகளையும் நோற்பதற்கு உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. எல்லா விதமான தராவியை தொழுகையும் தொழுவதற்கு உண்டான பாக்கியத்தை, உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இன்றுடன் 29 ஜுசுக்கள் மட்டுமல்ல, 29 முடிந்து 30வது ஜுஸில் சில அத்தியாயங்கள் துவங்கி ஓதியிருக்கின்றோம். சூரத்துல் ஜின்னு, சூரத்துல் முஸ்ஸம்மில், சூரத்துல் முத்தஸிர், சூரத்துல் கியாமா, சூரத்துல் தஹரு, சூரத்துல் முர்சலாத், சூரத்துல் நபா, சூரத்துல் நாசியாத் ஆகிய 8 விதமான சூறாக்களை அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் என்று ஓதியிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முழுமையான முறையில் அருமறையாம் திருக்குரானை ஓதி முடிப்பதற்கு உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கியாமத்து நாள் வரைக்கும் அருள்மறையாம் திருக்குரானை ஓதிக்கொண்டே நம்முடைய ரூஹு பிரியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஹஸ்ரத்து உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது அருள்மறையாம் திருக்குரானை ஓதி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலேயே அல்லாஹ்வுடைய சந்திப்பை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது குர்ஆன் ஓதிய நிலைமையே என்ன செய்கிறாங்க, இந்த உலகத்தை விட்டு பிரிகிறாங்க. அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் திருக்குரானை அல்லாஹ்வோடு தொடர்பு சார்ந்த விஷயங்களோடு இருக்கக்கூடிய நிலையில் நல் மௌத்தாக நம்முடைய மௌத்தை அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. இன்று ஓதப்பட்ட சூறாக்கள்ல 8 சூறாக்கள்ல ஒவ்வொரு சூறாக்களிலுமே நிறைய விஷயங்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தேவையான நம்முடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி இருக்க வேண்டும் என்பதை அருள்மறையாம் திருக்குர்ஆனின் மூலியமாகவும் அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினும் அல்லாஹ் காட்டி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில இன்று ஓதப்பட்ட சூரத்துல் முஸ்ஸம்மில் சூரத்துல் முஸ்ஸம்மில் என்று சொன்னால் போர்வை போர்த்திருப்போர் என்று அர்த்தம். அதாவது ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து அருள்மறையாம் திருக்குர்ஆன் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு ஓதி காட்டுறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது ரசூலுல்லாஹ்வுக்கு முதல் வஹி வருது. அந்த வஹியினுடைய தாக்கம் தாங்க முடியாம என்ன செய்யறாங்க, ஹிரா குகையிலிருந்து கீழே இறங்கி வந்து தன்னுடைய வீட்டுக்கு வர்றாங்க. அப்ப ஹதீஜா அம்மாட்ட வீட்டுல இருக்கிறாங்க. வந்தவுடனே யா ஹதீஜா ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என் மேல போர்வை தூக்கி போத்தி விடுங்க, எனக்கு போர்வை போத்தி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன? அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய வஹியினுடைய தாக்கம் ரசூலுல்லாஹால தாங்க முடியல. அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய வஹி வந்த உடனே கடுமையான குளிர் ஜுரம் வந்துருச்சு. தன்னால தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு நிலை இந்த ரசூலுல்லாஹ் வந்துருச்சு. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, எனக்கு போர்வை போத்தி விடுமா போர்வை போத்தி விடுமான்னு சொன்ன உடனே அம்மா ஹதீஜா அம்மா இருக்கக்கூடிய எல்லா போர்வையும் மொத்தமான போர்வையெல்லாம் ரசூலுல்லாஹ்க்கு மேல போத்தி விட்டு என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்க்கு ஆறுதல் சொல்றாங்க. யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் எந்த காலத்தில் என்ன செய்யல, யாருக்கும் அநீதம் செய்யல, யாருடைய சொத்தை அபகரிக்கல, யாருக்கும் மனதாலும் அவருடைய உடலாலும் என்ன செய்யல, எந்த காலத்தில் நோய் என்ன செய்யல, அனாதையினுடைய சொத்தை அபகரிக்கல, நீங்க வந்து மிஸ்கீனை வந்து விரட்டி விடல, நீங்க வந்து சொந்த பந்தங்களை வெட்டி விடல, இப்படி எல்லா விதத்திலும் நீங்க நல்ல விதத்தில் நடந்திருக்கிறீங்க. எல்லா மக்களுடைய விஷயத்தில் நீங்க என்ன செய்றீங்க, நல்ல பேர் தான் வாங்கியிருக்கிறீங்க. உங்களுக்கு ஒருபோதும் அல்லாஹ் கைவிட மாட்டான் என்று என்ன செய்யறாங்க, அருமை துணைவியார் ஹஸ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, ஆறுதல் சொல்றாங்க. இதை கேட்டுக்கிட்டே ரசூலுல்லாஹ் இருக்கும் பொழுது காலங்கள் போவது. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரசூலுல்லாஹ் அந்த போர்த்திருக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்து ரசூலுல்லாஹ் எப்படி அல்லாஹ் கூப்பிடுறான், யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போர்த்திருப்பவரே. இப்ப நம்ம போர்வை போர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நமக்குன்னு ஒரு இது சொல்லுவாங்க, முக்காடு போட்டிருக்கிறாங்க, அதே மாதிரி வாங்க சால்வை போட்டு சீமானை வாங்க, கொடை கொடுக்குறவங்களே வாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விஷயமான அவங்களுடைய அடையாளம் வச்சு பேர் கூப்பிடுறோமா இல்லையா? அதே போல ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கூப்பிடுறான், யா ஜம்மிலூனி, போர்வை போத்திரு போர்வை போத்திரு சொன்னாங்க. அதனால யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போத்திருப்பவரே, நல்லா இருக்கிறீங்களா, உடம்பு நல்லா இருக்கா அப்படின்னு நல்லா விசாரிக்கிறான். அல்லாஹ் அக்பர். அருள்மறையாம் திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனுடைய முதல் பக்கத்துல பார்க்கும் பொழுது 99 அல்லாஹ்வுடைய பெயர்கள் இருக்கும். அஸ்மாவுல் ஹுஸ்னா, ஃபலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ் 99 திருநாமங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த திருநாமங்களை யார் மனனம் செய்து அதை சரிவரை ஓதி ரப்பிடத்தில் துஆ செய்கின்றார்களோ அவருடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத் கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய ரப்பாக இருக்கக்கூடிய, நம்முடைய ரப்பாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பேர் குர்ஆனுக்கு முந்தைய பக்கத்துல 99 பேர்கள் இருக்கு. அதே போல குர்ஆனுடைய கடைசி பகுதியில 99 பேர் ரசூலுல்லாஹ்வுடைய பேரை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் குர்ஆன்ல ஒவ்வொரு பெயரை வச்சு ரசூலுல்லாஹ்வுக்கு சிறப்பு பெயரை வச்சு அல்லாஹ் கூப்பிடுறான். அந்த பெயர்களை கொண்டிருக்கக்கூடிய யா அய்யுஹல் முஸ்ஸம்மில், போர்வையை போர்த்திருப்பவரை ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு கும் ஃபஅந்திர், நீங்க என்ன செய்யுங்க, எந்திரிங்க, பயப்படாதீங்க, தைரியமா எந்திரிங்க. ஃபஅந்திர், மக்களுக்கு மத்தியில அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க. வரப்பக ஃபகப்பிர், நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய ரப்பை நீங்க என்ன செய்யுங்க, அதிகமா புகழுங்க. வசியாபக ஃபதஹீர், உங்களுடைய ஆடையை நீங்க சுத்தப்படுத்திக்குங்க. சவுண்டா இருந்துச்சு. யா அய்யுஹல் முஸ்ஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா, நீங்க இரவு நேரத்துல எந்திரிச்சு அல்லாஹ்வுக்காக வேண்டி தஹஜ்ஜத்துடைய நேரத்துல நீங்க என்ன செய்யுங்க, அதிகம் அதிகம் நின்று வணங்குங்கள் என்பதாக அருள்மறையாம் திருக்குர்ஆன்ல ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். அல்லாஹ் அதிகமா புகழுங்க, அல்லாஹ் அதிகமா தஸ்பீஹ் செய்யுங்க, மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க. இன்னும் குறிப்பாக யா அய்யுஹல் முத்தத்தீர் அப்படிங்கிற சூறால வசியாபக ஃபதஹீர், உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஆடை நீங்கள் தூய்மைப்படுத்திக்கணும் அல்லாஹ் சொல்றான். இந்த விஷயத்துல நம்மள நிறைய பேர் என்ன செய்யறோம், ரொம்ப பொடுபோக்கா இருக்கிறோம். ஒண்ணு அல்லாஹ்வோட இபாதத்துடைய விஷயத்துல பொடுபோக்கா இருக்கிறோம். இன்னொன்னு தன்னை சுத்தப்படுத்த விஷயத்திலையும் தன்னுடைய குடும்பத்துல சுத்தப்படுத்த விஷயத்துல ரொம்ப பேணுதல் இல்லாம இருக்கும். அதாவது செல்ஃப் கண்ட்ரோல் சொல்றாங்கல்ல, தன்னுடைய சுய ஒழுக்கம் நிறைய பேருக்கு தெரியறே இல்லை. ஒரு சபையினுடைய நாகரிகம்ங்கிறது தெரியல. ஒரு சபையில் இருக்கிறேன்னு சொன்னா அந்த சபையினுடைய கண்ணியத்தை பேணணும், இந்த சபையினுடைய கண்ணியத்தை பேணணும். எந்த இடத்துல எதை பேச வேண்டும் என்று நமக்கு வகுக்கப்பட்டிருக்குது, எந்த இடத்துல எப்படி இருக்க வேண்டும் என்று இருக்குது. இப்படிதான் ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறாங்க, பரட்டு தலையோட வர்றாங்க, இவருக்கு கத்திரிக்கோல்லாம் ஒண்ணும் இல்லையா, வெட்டி சுத்தம் பண்றதுக்கு இவருக்கு ஒண்ணும் இல்லாமையா இருக்கிறாரு, இந்த மாதிரி கோல அகங்கோலமா வந்திருக்கிறாரு, அகங்கோலமா இருக்கிறாரு என்று ரசூலுல்லாஹ் அவரை பார்த்து சொல்றாங்க. இன்னொருத்தர் ஆடை அலங்காரம் இல்லாம ரொம்ப பஞ்ச பரதேசி மாதிரி அழுக்கு பாண்டையா இருக்கிறாரு, அவரை பார்த்து சொல்றாங்க, இவருக்கு தண்ணி இல்லையா குடிக்கிறதுக்கு, இவர் அது நறுமணம் பூசுறதுக்கு ஒண்ணும் இல்லையா, இவருக்கு நல்ல ஆடை இல்லையா. இன்னல்லாஹ் ஜமீல் யுஹிப்புல் ஜமால், நிச்சயமா அல்லாஹ் அழகானவன், அழகதான் விரும்புறான், அழகானவர்களை தான் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடிக்கும், இப்படிப்பட்டவர்களை தான் அல்லாஹ் முஹிப்பின்கள் முதத்தஹீரர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட நிலையெல்லாம் இப்படி இருக்கிறார் என்று ரசூலுல்லாஹ் கண்டித்து எச்சரிக்கிறாங்க. ஆனா நம்மள நிறைய பேர் என்ன செய்யறோம், இருக்கிறதையே பாண்ட பரதரிசி மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உலகத்துல சுத்திக்கிட்டு நௌதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு நல்ல சபையில போய் என்ன செய்வாங்க, கற்கட்டை நோண்டுவாங்க, கீழே நோண்டுவாங்க, அங்க சுரிவாங்க, இங்க சுரிவாங்க, மூக்கு நோண்டி திருவி திருவி பள்ளியாசிரியர் எத்தனை பேர் போடுறாங்க. நௌதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும்.
நெகத்தை பிச்சு பள்ளிவாசல்ல போடுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம். அல்லாஹ்வுடைய பள்ளியை நீங்கள் ஒரு துளி எடுத்து நீங்க வெளியில தூக்கி போட்டீங்கன்னு சொன்னா சொர்க்கத்தினுடைய உரிமைக்கு நீங்க மகர் கொடுத்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி பள்ளிவாசலை சுத்தம் செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து. அப்படிப்பட்ட பள்ளிவாசலை என்ன செய்யறது? மூக்கு நோண்டி போடுறது, ஒரு சபையினுடைய நாகரிகம் தெரியாம எல்லாருக்கும் முன்னாடி அங்க சொரியுது இங்க சொரிகிறது, அப்படி நோண்டி போடுறது, இதுவெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். தன்னுடைய டிசிப்ளின், தன்னுடைய சுயமாக தன்னை பாதுகாக்கணும், தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும், தன்னை சுற்றி உள்ளவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் அருமறையாம் திருக்குர்ஆன்ல மிகப்பெரிய கண்டிப்புடன் எச்சரிக்கையுடன் நம்முடைய சுத்தத்தை பேண வேண்டும் என்பதாக அல்ல ஜல்லஷானு தாலா சொல்றான். இதை நீண்ட நாளா சொல்லணும்னு சொல்லிட்டே இருந்தேன். இன்னைக்கு அந்த ஆயத்து சொன்ன வரக்கூடிய செய்தி வந்தோடனே இதை தானாவே அல்லாஹ் வெளியாக்கிட்டான். இன்னைக்கு இதை பேசணுங்கிறது நம்ம முடிவு செய்யல, நம்ம சொல்ல வர வேண்டிய செய்தி வேற. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த ஆயத்தை பேசணுங்கிறது அல்லாஹ் நாடி இருக்கிறான். ஆனா நம்முடைய வாழ்க்கையில நிறைய பாக்குறோம். இந்த குப்பை தொட்டியெல்லாம் பார்த்த ஊருக்கு தெருவுக்கு பல குப்பை தொட்டி இருந்தாலும் அந்த குப்பை தொட்டியில குப்பை என்ன செய்யறது போறது இல்லை. வந்தானுக்கு வந்தா போனானுக்கு என்ன செய்யறது, அப்படியே வாசல்லே கொட்டி விட்டு தூக்கி வீசிட்டு போயிடுறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமது பில்லா சங்கை குறித்தானவர்களே, சங்கை குறித்தான தாய்மார்களே, இந்த குப்பை தொட்டியில போய் என்ன செய்யுங்க, தாராளமா போடுங்க. அதுக்காக தான் வச்சிருக்கிறாங்க. அது தெருவுல போறதின் காரணமாக நமக்கு எல்லாருக்குமே இந்த ஆஸ்பத்திரியில பார்க்கும் பொழுது நோயின் நிவாரணத்துக்காக தான் ஆஸ்பத்திரி போறோம். ஆனா ஆஸ்பத்திரி சுத்தி எது அதிகமா இருக்கு தெரியுமா? நாய் தான் அதிகமா இருக்குது. எந்த பிராணியை கொண்டு அதிகமா நோய் தொற்று பரவுமோ அப்படிப்பட்ட நாய்கள் தான் அதிகமா இருக்குது. நாயினுடைய எச்சில் பட்டால் அது ஹராம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட பொருட்கள் நீங்க பயன்படுத்தாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நம்முடைய இஸ்லாமிய வீடுகளிலேயே எத்தனை பேர் என்ன செய்யறாங்க, நாயை தான் பெத்த புள்ள மாதிரி வளர்க்குறாங்க. செல்லக்குட்டி, அம்மு, ராஜா, பாப்பாத்தி அப்படின்னு புது புது பேர் வச்சு என்ன செய்யறாங்க, கொஞ்சி விளையாடுறாங்க. தான் புருஷனுக்கு கூட இடம் கொடுக்கறதுல படுக்கை அறையில, ஆனா அந்த நாய்க்கு பூனைக்கு இடம் கொடுக்குறாங்க. நடக்குதா இல்லையா? இது வந்து அயல்நாட்டினுடைய கலாச்சாரம். அதுவெல்லாம் நம்முடைய கலாச்சாரங்களா நம்ம என்ன செய்யறோம், நமக்கு நாம் ஏற்படுத்தி கொண்டோம். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த வீட்டில் உருவப்படம் இருக்கிறதோ, எந்த வீட்டில் நாய் வளர்க்கப்படுகிறதோ, எந்த வீட்டில் இது போன்ற அசுத்தமான பிராணி வளர்க்கப்படுகிறதோ அந்த இடத்தில் ரஹமத்துடைய மலக்குமார்கள் நுழைய மாட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரஹமத்துடைய மலக்குமார்கள் வரக்கூடிய விஷயத்தை தடை செய்யக்கூடிய இது போன்ற விஷயங்கள் நம்ம என்ன செய்யணும், தடை செய்யணும். வளர்த்தாங்க சஹாபாக்கள், வளர்த்தாங்க மன்னர்கள், வளர்த்தாங்க. நாய் எதற்கு வளர்த்தாங்க? வேட்டையாடுவதற்காக வேண்டி வளர்த்தாங்க.
தன்னுடைய ஆடு மந்தைகளை ஒட்டகத்தை பாதுகாப்பதற்காக என்ன செய்ய வளர்த்தாங்க. ஆனா நம்ம எல்லாம் என்ன செய்யறோம்? விலை கூடுதலாக கொடுத்து வெளிநாட்டில் இறக்குமதி செஞ்சு அந்த நாய்க்கு மனுஷனுக்கு போட முடியாத அளவுக்கு உள்ள மிக பிரம்மாண்டமான உயர்தரமான சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா பசின்னு வந்து கேட்கக்கூடிய பசியாளுக்கு என்ன செய்யறது இல்ல, ஒரு 10 ரூபாய் காசு கொடுத்து டீ குடிச்சுக்கன்னு சொல்றது இல்ல, இந்த ஒரு 50 ரூபாய்க்கு சாப்பிடுங்கன்னு சொல்றது இல்ல. ஆனா பசித்தவனுக்கு உணவு கொடுக்கறது இல்ல. ஆனா படைப்பினங்களுக்கு உணவு கொடுக்கிறோம், அது தாராளமா செய்யணும். படைப்பினங்களுக்கு உணவு கொடுப்பதன் காரணமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்குது. ஆனால் படைத்த முக்கியமான சங்கை குறித்தான மனித படைப்பை தாண்டி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பெட்ரூம் வரை இடம் கொடுக்கிற நாம சுத்தத்தை இந்த அளவு நாம் பேணுன்ற விஷயத்தை பார்க்கணும். சங்கை குறித்தானவர்களே, அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்முடைய சுய மரியாதை என்பது நம்முடைய உடல்ல தான் இருக்குது, நம்முடைய உடையில தான் இருக்குது. நாம் அழகான முறையில் சீரத்தா இருந்தோம் என்று சொன்னால் கண்ணியம் நம்மை தேடி வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா கண்ணியம் என்பது நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும், நம்முடைய உடல் இருக்கணும், நம்முடைய குடும்பத்தில் இருக்கணும் என்பதுதான் இந்த ஆயத்தின் மூலம் அந்த ஜல்லஷானு தஆலா சொல்கின்றான். அதிலும் குறிப்பாக குப்பையை கொண்டு போய் நம்ம தெருவுல போட்டுடுறோம். அந்த நாய் என்ன செய்யுது? அதுல உள்ளதெல்லாம் பிச்சு போட்டுருது. இந்த பிள்ளைங்க இருக்கக்கூடிய இந்த மலம் ஜலத்தை எல்லாத்துலயும் அந்த பேப்பர்ஸ்ல போடுறாங்க. அதிலும் குறிப்பாக நம்முடைய பெண்களுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான அந்த மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய அந்த செய்தியை என்ன செய்யறாங்க, அதையும் தூக்கி அப்படியே போடுறதின் காரணமாக அந்த நாய் என்ன செய்யுது, ரோட்ல போட்டு இது பண்ணது. அது எவ்வளவு பெரிய அசிங்கமான ஒரு செயல், மறைவான ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் வெளிக்கொண்டு வருது அந்த நாய். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்ம தான். நாம் அதை பக்குவமான முறையில் அதை பயன்படுத்த வேண்டும், அதை சரியான முறையில் குப்பை தொட்டியில போடணும் என்று சொன்னால் அல்ல ஜல்லஷானஹு அது போன்ற ஒரு தீமையான ஒரு செயல் நிகழாம, ஒரு அசுத்தமான ஒரு செயல் நிகழாம அல்லாஹ் பாதுகாத்திருப்பான். இனி வரக்கூடிய காலங்களில் நாமும் நம்முடைய குடும்பத்தாரும் முழுமையான முறையில் சுத்தத்தை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அதிலும் குறிப்பாக சூரத்துல் முஸம்மிலை பற்றிய ஹதீஸின் வாயிலாக நிறைய செய்திகள் வருது. அதிலும் குறிப்பாக ஒரு 7 விஷயங்களை என்ன செஞ்சு பதிவு செஞ்சிருக்கிறோம். 7 சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதலாவது சிறப்பு, நம்முடைய தலைவர் யாரு? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்லுவோம். என்னுடைய தலைவர் டிஎம்கே என்னுடைய தலைவர் சொல்லுவோம், என்னுடைய தலைவர் ஏடிஎம்கே தலைவர் சொல்லுவோம், இன்னொருத்தர் நாம் தமிழ் கட்சி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சி தலைவர் பேர் சொல்லுவோம். இதுவெல்லாம் தலைவர் அல்ல. நம்முடைய தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முஃமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு உண்மையான தலைவர், உயர்தரமான தலைவர், நம்முடைய ஈடேற்றம் பெற செய்ய வேண்டிய தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ரசூலுல்லாஹ் எங்கே இருக்கிறாங்க ஓரமா வச்சுட்டு யார் யாரையோ தூக்கி ஜோப்பட வச்சுட்டாரே.
யாருடைய உருவங்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தில் அருகில் வச்சிருக்கிறோம், அல்லாஹ்வை தூக்கி தூர வீசுறோம். அல்லாஹ்வை வைக்க வேண்டிய இடத்துல உருவப்படங்களை வைப்பதின் காரணமாக எப்படி ரப்புடைய சிந்தனை உள்ளத்தில் வரும்? சங்கை குறித்தானவர்களே, இந்த விஷயத்தில் நம்ம எல்லாம் பொடுபோக்கா இருக்கிறோம். நம்ம எல்லாம் என்ன விழிப்புணர்வு அடையணும். அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்துல் முஸம்மிலை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் கனவில் காண வேண்டுமா? சூரத்துல் முஸம்மிலை ஓதுங்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால், நீங்க நல்ல முறையில எழுத்து பிழை இல்லாம தெளிவான முறையில நீங்க என்ன செய்யுங்க, சூரத்துல் முஸம்மிலை நீங்கள் அழகான முறையில் ஒழு செய்து விட்டு இரவு தூங்குவதற்கு முன்பு ஸலவாத்து சொல்லி யார் சூரத்துல் முஸம்மிலை முழுமையான ஈமானுடன் இஹ்லாசுடன் ரசூலுல்லாஹ் இந்த சூராவின் மூலியமாக ஓதுவதன் காரணமாக அல்லாஹ் நம்முடைய கண்ணில் இரவில் கனவில் காட்டுவான் என்று உறுதியான ஈமானுடன் யார் இந்த சூறாவை ஓதுகிறார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயம் என்னை காணுவதற்கு உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தருவான்னு சொன்னார். அப்படி சூரத்துல் முஸம்மில் என்ன செய்யணும்? நம்முடைய ஒவ்வொரு இரவிலும் சுத்தமான முறையில் அழகான முறையில் ஒழு செய்து விட்டு நம்முடைய படுக்கையில் வந்து என்ன ஸலவாத்து ரசூலுல்லாஹ் மீது ஓதி, இந்த சூரத்துல் முஸம்மிலை ஓதி, மீண்டும் ஸலவாத்து ஓதி கையில் தடவி உடம்பில் பூசிக்கொண்டு சுன்னத்தான முறையில் வலது பக்கம் படுத்து தன்னுடைய கன்னத்தில் பக்கம் வைத்து தன்னுடைய இடது கரத்தை என்ன செய்யணும், தன்னுடைய தோள் மீது இடது தோள் மீது இருந்து தோள்பட்டை காலின் மீது வைத்து யார் அழகான முறையில் சுன்னத்தான முறையில் கிப்லாவின் பக்கம் பார்த்து யார் படுக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் ரசூலுல்லாஹ்வை கனவில் காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த சூறாவை தொடர்ந்து யார் ஓதி வருகிறார்களோ அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மன கஷ்டத்தை அல்லாஹ் தரமாட்டான். இப்ப நிறைய பேருக்கு பணத்துல கஷ்டம் இருந்தாலும் மன கஷ்டம் நிறைய இருக்கு. மனசுல நிம்மதி இல்லை, எப்படியாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மன கஷ்டமா இருக்குது. அப்படிப்பட்ட மன கஷ்டத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா சோதனையை விட்டும் நீக்கி முழு தைரியத்துடன் அவர் பொறுப்புடன் செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான் என்பதாக நாம் ஹதீஸின் மூலியம் பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக இந்த சூரா முஸம்மில் ஓதுவதனுடைய சிறப்பு, நம்முடைய பொருளாதாரம் நஷ்டமடையாமல் இருக்கலாம். நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய தொழில்துறைகள், நம்முடைய வியாபாரங்கள், நம்முடைய விவசாயங்கள் அல்லாஹ் மென்மேலும் பரக்கத்து செய்து அதெல்லாம் நஷ்டமில்லாமல் நொடித்து போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சூரத்துல் முஸம்மிலை தொடர்ந்து ஓதி வந்தால் அல்லாஹ் பரக்கத் தருவான் என்பதாக நம்ம ஹதீஸின் வாயிலாக பார்க்க முடிகிறது. நான்காவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொடர்ந்து யாராவது தோல்வியிலையும் கஷ்டத்திலையும் சிரமத்திலையும் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்படிப்பட்டவர்கள் இந்த சூரத்துல் முஸம்மிலை தொடர்ந்து 7 முறை யார் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய வீட்டில் செல்வம் பெருகும், அவருடைய கஷ்டங்கள் நீங்கும், அவருடைய தோல்வி வெற்றியாகும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஐந்தாவது சிறப்பு, யார் தினமும் 7 முறை சூரத்துல் முஸம்மிலை ஓதி வருகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய இல்லத்திலும் அவருடைய பொருளாதாரத்திலும் மென்மேலும் செல்வத்தை அதிகப்படுத்துவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவருடைய நினையா புறத்திலிருந்து இங்கேருந்து நமக்கு காசு வரும், இங்கேருந்து நம்முடைய கஷ்டம் தீரும் என்று நம்ம நினைக்காத இடத்திலிருந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மறைமுகமாக நம்முடைய கஷ்டங்களை போக்கி பொருளாதாரத்தில் பறக்கச் செய்வான் என்பதாக ஹதீஸின் வாயிலாக பார்க்க முடிகிறது. ஆறாவது சிறப்பு, நம்முடைய நினைத்த காரியம். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், போற இடத்துல வெற்றியாகணும். ஒரு ஆபீஸுக்கு போறோம், இந்த ஆபீஸில் நம்முடைய அலுவல்கள், நம்ம செய்யக்கூடிய ஆபீஸினுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அவர் சூரத்துல் முஸம்மிலை ஓதி ரப்பிடத்தில் 2 ரக்காய் தொழுது விட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து விட்டு சென்றார் என்று சொன்னால் நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் அவருடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். அந்த ஆபீஸினுடைய அலுவலுடைய தேவையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஏழாவது சிறப்பு, இதுதான் ரொம்ப முக்கியமான சிறப்பு. இப்ப கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில ரொம்ப பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். கணவன் மனைவிக்கும் மத்தியில ஏதாவது ஒரு விஷயத்துல சாதாரணமா பிரச்சனை வரும், அது தீர்ந்து போகும். ஆனால் தொடர்ந்து பிரச்சனையாக இருக்கும். எந்நேரம் பார்த்தாலும் சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு விஷயத்துல தொல்லைகள் இருந்து இருக்குன்னு சொன்னா அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும்? கணவன் மனைவி இருப்பவர்கள் என்ன செய்யணும்? சூரத்துல் முஸம்மிலை 7 முறை ஓதி அல்ல ஜல்லஷானஹு தஆலா ரப்பிடத்துல முறையிட்டு ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொல்லி தன்னுடைய இரு கரத்திலும் ஓதி ஊதி உடம்பிலும் முகத்திலும் தேய்த்து கொண்டு தன்னுடைய மனைவிடத்திலும் கணவனிடத்திலும் பேசக்கூடிய அந்த நிலை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உள்ளத்தில் முஹப்பத்தை ஏற்படுத்துவான். அவளுக்கு உண்டான அந்த கஷ்டத்தை நீக்கி அவளுக்கு உண்டான அந்த சண்டைகளை சச்சரவு நீக்கி அல்லாஹ் ஒரு சுகமான ஒரு நிலையை ஏற்படுத்துவான் என்பதுதான் இந்த சூரத்துல் முஸம்மில் மூலியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஹதீஸின் மூலியமாக பார்க்க முடிகின்றது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உறவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த முறிதல்களையும் உறவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சண்டைகள் சச்சரவு நீங்குவதற்கு அல்ல ஜல்லஷானஹு தஆலா அழகான சூரத்துல் முஸம்மில் என்று சொல்லக்கூடிய நமக்கு அத்தியாயத்தை அல்லாஹ் தந்தைகிறான். அப்படிப்பட்ட சூரத்துல் முஸம்மில் அதிகம் அதிகம் ஓதி காலையிலும் மாலையிலும் ஒவ்வொரு நாளும் இரவிலும் பகலிலும் 7 முறை ஓதி யார் துவா செய்கின்றார்களோ அல்ல ஜல்லஷானஹு தஆலா எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி அல்ல ஜல்லஷானஹு தஆலா நிம்மதியான ஒரு ஆரோக்கியமான சலாமத்தான பரக்கத்தான நிம்மதியான சூழலை தருவான் என்பது அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட உயர்தரமான இந்த சூறாவை அனுதினம் நாம் நம்முடைய காலையிலும் மாலையிலும் ஓதி ரப்பிடத்தில் துவா செய்து நம்முடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்முடைய எல்லா விதமான கஷ்டம் நீங்கி பரக்கத்தும் சலாமத்தும் ஆஃபியத்தும் உடல் ஆரோக்கியம் நிம்மதியும் தர வேண்டி அல்லாஹ்விடத்தில் நமக்கு எல்லாம் பரிபூர்ணமான தந்த அருள்புரிவானா என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். இன்றைய நாள் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதிகம் அதிகம் அல்லாஹ் இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி என்கின்ற துஆ அதிகமாக ஓதுங்க. அதிகமான முறையில் தமிழ் நஃபிலான வணக்கங்கள் செய்யுங்க. அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.